வேறு யாருக்குமே கிடைக்காத பாக்கியத்தை எனக்கு ஏற்படுத்திக் கொடுத்த உங்களுக்கு நான் எப்படி நன்றி சொல்வதென்றே தெரியவில்லை தலைவன் தொண்டர்களே தோழர்களே எதிர்கால தலைவர்களே உங்களுக்காக உங்கள் நன்மைக்காக உங்கள் நலனுக்காக இந்த உயரையும் விட தயாராக இருக்கிறேன் அதுவே உன்னை விட்டு தான் இருக்குது உங்களுக்கு ஒரு சிறு இழிவு என்றாலும் என்னுடைய இதயம் சுக்குநூறாக வெடித்து விடும் எனது தோழர்களே இதுவரை பிச்சைக்காரர்கள் என்று அழைத்த நம்மை இக்கண முதல் உதவி கேட்போர் என்று அழைக்கப்பட வேண்டும் இது நான் தலைவர் பதவி ஏற்றவுடன் எடுத்த முதல் முடிவு நம் நாட்டில் உள்ள எல்லா சங்கத்திற்கும் சொந்த கட்டடம் இருக்கிறது ஆனால் நம்முடைய சங்கத்திற்கு மட்டும் சொந்த கட்டடம் இல்லையே என்று நினைக்கும் பொழுது என் மனம் மிகவும் வேதனைப்படுகிறது தலைவா நமக்கு எதுக்கு கட்டணம் இந்த மாதிரி கூட்டத்தில் பெரிய பெரிய ஹோட்டல் நடத்திட்டு போக வேண்டியது தலைவா போய் உட்கார் போ

பஸ் ஸ்டாண்டு பிச்சைக்கார சங்க தலைவர் அவர்களே ராயபுரம் மீன் மார்க்கெட்டு பிச்சைக்கார தலைவர் அவர்களே வண்ணாரப்பேட்டை பூங்கா பிச்சைக்கார தலைவர் அவர்களே இன்னும் மெட்ராஸில் எவ்வளவோ இடங்களில் இருக்கும் பிச்சைக்கார தலைவர் அவர்களே பிச்சைக்கார தொண்டர் அவர்களே உங்கள் அனைவருக்கும் அம்மா வணக்கம் சங்க கட்டடமும் நாம எப்படி இருக்கணுங்கிறதா இப்ப முக்கியம் ஏதோ ஒரு காலத்துல ஏதோ ஒரு தெருவுல ஏதோ ஒரு மூலையில அஞ்சு பைசாவோ பத்து பைசாவோ பிச்சை எடுத்தேங்குறதுக்காக இன்னைக்கு நீ தலைவனாகிட்டு மக்களை நீ சந்தித்து எத்தனை வருடங்கள் ஆகிறது நான் மக்களோட மக்களாக ரத்தத்தின் ரத்தமாக ஊறிக் கொண்டிருக்கிறேன் என்ன கேளுங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் சொல்லுங்க தலைவான் ஏ கமி பத்து தெருவுக்கு மேல ஒருத்தன் பிச்சை எடுத்தான்னா அவனுக்கு வேற எந்த ஏரியாவும் கொடுக்காதீங்க அதே மாதிரி காலம் காலமாக அம்மா அம்மாயே அப்படின்னு கெஞ்ச பழைய வார்த்தைகளை ஒதுக்கிட்டு இன்று முதல் இந்த நிமிஷம் முதல் மம்மி டாடி என்றுதான் நாம் பிச்சை எடுக்க வேண்டும் சொல்லுங்கள் ஆஹா இந்த வார்த்தைகளை கேட்கும் பொழுது காதிலே தேன் வந்து பாய்கிறது

பத்து பேத்துக்கு டாக்ஸி வாங்கி கொடுத்துருக்குறோம் பத்து இருபத்தஞ்சு பேத்துக்கு வேன் எல்லாம் வாங்கி கொடுத்துருக்குறோம் இந்த அக்கௌண்ட்ஸ் பாக்கறதுக்கு எனக்கு நேரம் சரியா இருக்கு ஆனா எவனோ ஒருத்தன் என்னைக்கோ ஒரு நாள் பித்தை எடுத்து வந்தானு என்ன கேட்டதை என் பசங்க கேட்டு துடிச்சு போயிட்டாங்க அதனுடைய விளைவு நான் இங்க வந்து நிக்கிறேன் நீ என்ன சந்திக்கிறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த பத்து ரூபாய் அதுல போடு நான் டச் பண்றது இல்ல கம்படி கட்டி ஃபைவ் ருபீஸ் படாயம் கட்டிங் டென் ரூபீஸ்

அதை எடுத்துட்டு வந்து வீட்டுல வச்சுக்கிட்டு என்ன மாதிரி வர்றவங்களுக்கு இல்லையேன்னு சொல்லாம போடு இருக்க அப்ப குடு இந்த அஞ்சு ரூபா இத நான் வெளியில நின்னு கேட்கும் போதே கொடுத்து இந்த பத்து ரூபா ஜவாய் இத நான் வீட்டுக்குள்ள வந்த உடனே நீ கொடுத்திருந்தா வாங்கிருப்பேன் இந்த அம்பது ரூபா இதையும் நான் வாங்கலைன்னா உனக்கு தான் கேவலம்

சில பேமானிங்க பத்தாயிரம் கேள்வி கேட்டுவிட்டு ஒண்ணு இல்லன்னு சொல்லி அனுப்பிறானுங்க இந்த மாதிரி கேவலமான குரல காலையில ஏன் கேப்பானு அந்த டேப் இருக்காடு அது மட்டும் இல்ல சோத்த போடுறானுங்க தண்ணி குடுக்கறானுங்க வெரி பேட் வாட்டர் அவுட் சைடு பொல்யூஷன் இன்சைடு இன்ஃபெக்ஷன் ஓவர் சர்ஃபிங் த்ரோட் பெயினிங் அப்ப சாப்பாடு போட்டு தண்ணி கொடுத்தா வேண்டாம் நீங்க ஒன்லி ரைஸ் மட்டும் போடுங்க சார் ஆல்ரெடி நான் பிஸ்லரி வாட்டர் வச்சிருக்கிறேன் ஃபேமிலி டாக்டர் அட்வைஸ் ஒன்லி மினல் வாட்டர் தான் சாப்பிட சொல்லி ஊருக்குள்ள மஞ்சக்காமலை பேதி வாந்தி இவங்க எல்லாம் ஓவரா நடமாடுறாங்களா

உங்க பொண்ணு எனக்கு கட்டி வைங்கய்யா ஐயா சோறு போய் காசு போய் பொண்ணு கேட்குதா உனக்கு என்ன திமிர் இருந்தா என்கிட்ட பொண்ணு கேட்பேன் நீ உனக்கு என்ன தினா விட்டு இருந்தா ஒரு பிச்சைக்காரனுக்கு உன் பொண்ணை கட்டி வைக்கிறேன்னு சொல்லுவேன் அது என்னையா உன்னா பிச்சைக்காரனுக்கு கட்டி வைப்பேன்னு சொல்றீங்க எங்க தைரியம் இருந்தா உன் பொண்ணை எனக்கு கட்டி வைப்பாப்போம் அது என்னையா பிச்சைக்காரன்னா உங்களுக்கு அவ்வளவு கேவலமா போச்சா ஊரு பேர் தெரியாத ஒரு பிச்சைக்காரனுக்கு உன் பொண்ணை கட்டி வைக்கிறத விட தினமும் இதே தெருவில் பிச்சை எடுக்கிற எனக்கு கட்டி வைக்கிறதுல என்ன தப்பு

தான் பிச்சை எடுக்கணும் லெட் இஸ் கோட் அமெரிக்கா ஆப்டர் மேரேஜ் யா